நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
சென்னை சூளையில் சமூக நலக்கூடத்தில் உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இப்போராட்டத்தில் பணி நிரந்தரம், தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டியும் ஆளும் அரசை கண்டித்து சுமார் 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் போராடி வருகின்றனர். கடந்த தேர்தலின் போது பணி நிரந்தரம் செய்து தருவதாக வாக்குறுதி தந்து பின்பு 4 ஆண்டுகள் கழிந்தும் பணி நிரந்தரம் செய்து தராமல் ஏமாற்றும் ஆளும் அரசை கண்டித்தும் ஹிட்லர் ஆட்சி நடத்தும் மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் அவரை பதவி விலக கோரி உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
நான் மண்டலம் 7லேருந்து தூய்மை பணியாளர் வேலை செய்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்டிஓசி சங்கத்தோட சென்னை மாநகராட்சியோட 3 மண்டலத்துக்கு மாநில மண்டல தலைவராக இயங்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட 5, 6, 7 மண்டலம் வந்து தனியார் மயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு 4 நாள் முன்னாடி 4/8, ஒரு 4 வாரம் முன்னாடி 4/8, 7ஆம் மாதம் வந்து 5, 6 தனியார் மயம் சொல்லிட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாமன்ற தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இந்த தீர்மானம் நிறைவேற்றும் போது எங்கள் எல்லாருக்கும் என்னன்னா தனியார் மயம் புகுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த நிலையிலேயே நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே சம்பளத்துக்காக எங்கள் அந்த சங்கத்து சார்பாக வழக்கு தொடர்ந்துருந்தோம். எங்கள் தலைவர், மாநில தலைவர் வந்து வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் ஜெயிச்சு மினிமம் வேஜஸ் அரசு நிர்ணயிக்கிற மினிமம் வேஜஸ்க்கு எங்கள் தலைமை தோழர்களோட போராடி கோர்ட்டில் நீதி போராட்டம் நடத்தி அப்புறம் வீதி போராட்டம் நடத்தி இந்த சம்பளத்தை வாங்குறதுக்கு 21ல ஆரம்பிச்சு 24 வரையும் ஆயிடுச்சு. இந்த சம்பளத்தை எப்போ வாங்கினா இந்த மாசம் வாங்கி அரியர் பைசாவோட 23,000 வாங்கணும். இதுக்கு எங்கள் மாநில தலைவர் 4 நாள் உண்ணாவிரதம் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணி சம்பளத்தை வாங்கணும். இப்போ என்னன்றாங்கன்னா செப்டம்பர் மாசம் டெண்டர் வெளியிடப்படும், அக்டோபர் மாசம் ஆர்டர் காப்பி இது பண்ண முடியும், நவம்பர் மாசம் எல்லாரும் தனியார் மயப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஹிட்லர் மாதிரி போன்று செயல்படும். இது திராவிட மண் மற்றும் பெரியார் மண், அம்பேத்கரிசம், பகத்சிசம் எல்லாம் பேசுற இந்த இந்தியாவில தமிழ்நாட்டுல ஹிட்லர் போல ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சு, ஒரு அரக்கர் பூதம் போல ஒருத்தரை உட்கார வச்சு என்ன வேணா நடக்கட்டும், அன்னெசரின்ற வார்த்தைனா தேவையில்லாத பண்றவங்க, தேவையில்லாத மக்களா இவங்க. இவருக்கு நாங்க ஓட்டு போட்டோமா? இந்த குமரகுருபரர் கமிஷனர் இன்னைக்கு காலையில கவர்மெண்ட் வாக்கி டாக்கில அன்னெசரி இஷ்யூ கிரியேட் பண்ற இந்த விஷயத்தை பத்தி யோசிக்காதீங்க. இவங்க எல்லாருமே எத்தனை நாள் ஸ்ட்ரைக்ல தான் பரவாயில்ல, இந்திக்காரங்க ரோட்ல கூலி வேலை செய்யறவங்க எல்லாரையும் கூட்டு வந்து வேலை பாருங்கன்றாங்க. இதுக்குதான் எங்க மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டோமா? நேத்து நாங்க இருக்கிறது பிரதான கோரிக்கை முதலமைச்சர் கடிதம், அவர் தான் கடிதம் கொடுத்தாரு எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது. அவரை நம்பி ஓட்டு போட்டோம். நாங்க எல்லாருமே அவருக்கு தான் போட்டோம். ஏன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலோ இல்ல மற்றபடி எங்களுக்கு வந்து நான் பணியிடம் கிடைக்காது, ஏன்னா கான்ட்ராக்ட் அனுப்புறாங்க 2020 போது இருக்கிற மக்கள் எல்லாருமே நமக்கு நாமே திட்டத்துல கூட அவரு 2 மாசம் போறேன்னு சொன்னாரு. ஆனா இப்ப 3 வருஷம் ஆகி போச்சு.
இன்னி வரையும் எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாங்க, எம்பி ஜெயிச்சிட்டாங்க, கவுன்சிலர் ஜெயிச்சிட்டாங்க. இங்க மேயர், துணை மேயர், 200 கவுன்சிலர் எல்லாருமே நாங்க தீர்மானிச்சு ஓட்டு போட்டு ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு ஏரியால இருந்து வரோம். நாங்க ஓட்டு போட்டதுக்கு இவங்க தீர்மானம் போட்டு சொந்த சுயலாபத்துக்கோசம் ஒரு வருஷத்துக்கு 50,000 செலவாகிற விஷயத்த 230 கோடி கொடுத்து ஒரு வருஷத்துக்கு தனியார் மயம் விடுறாங்க. இந்த தனியார் மயம் யாருன்னா கார்பரேட் நிறுவனம். கார்பரேட் நிறுவனம் மட்டும் இல்லாம இவங்க ஆந்திரால இருந்து வர தெலுங்கு நிறுவனம். இவங்களுக்கு தெலுங்கு நிறுவனம் இவங்கன்றது இவங்களுக்கு கான்ட்ராக்ட் விடுறாங்க. இந்த கான்ட்ராக்டை எதிர்த்து மாமன்ற தீர்மானத்தை ரத்து செய்யணும். ரெண்டாவது, முதல்ல சொல்லபடி பணிந்துரை பண்ணணும். இங்க அரெஸ்ட் ஆகி 1500க்கு மேல வந்து பெண்கள் இருக்காங்க. இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா கழிப்பறை வசதி, அடிப்படை தேவை எல்லாமே நேற்று நைட்ல இருந்து சாப்பாடு இல்லாம இருக்காங்க. இதுக்கு தமிழ்நாடு அரசும் மற்றும் இருக்கிற எதிர்க்கட்சி எல்லாரும் ஆதரவு கொடுங்க. நன்றி.
பணியாளர்கள் சொன்னாரு தானே மொத்த ஓட்டு அவங்களுக்கு போட்டாங்க. இந்த மாதிரி இந்த நேரத்துல கான்ட்ராக்ட் போயிடுச்சுன்னு சொன்னா நாங்க எங்க போய் யாரை கேட்போம் நாங்க சொல்லுங்க? நாங்க எந்த இடத்துல போய் நாங்க முறையிட்டாலும் எங்களுக்கு யாரும் இல்லை. எங்களுக்கு பாரதியார் என்றவர் தான் எங்களுக்கு சம்பளம் கூட எங்களுக்கு 23,000 ஏற்றி கொடுத்தாரு. அரியரிசியா அவர் தான் எங்களுக்கு ஏற்றி கொடுத்தாரு. அந்த தனிப்பட்ட மனுஷன் எங்களுக்காக போராடுறாருன்னு சொன்னா ஒட்டுமொத்த பேரும் நாங்க எல்லாம் அவருக்காக நாங்க இருக்கிறோம். ஏன் இந்த கமிஷனர் இந்த மாதிரி பண்றாரு? நாங்க என்ன பண்ணோம்? நாங்க வேலை செய்ய மாட்டோம். ஒரு கமிஷனர் வராருன்னா சுண்ணாம்பு போடுறோம், அந்த இடத்த சுத்தமா பெருக்கணும்ன்றாங்க, கழுவுறத தண்ணி நின்னா தள்ளின்றாங்க. இதெல்லாம் நாங்க செய்யறோம்ல. குப்பை வாடுற கையை வச்சு கை க்ளோஸ் கிடையாது, ஒரு மாஸ்க் கிடையாது. இதெல்லாம் நாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த நேரத்துல வந்து கான்ட்ராக்ட் விட்டுறேன்னு சொன்னா நாங்க என்ன பண்றது? நாங்க கான்ட்ராக்ட் வேணாம், ஒண்ணு நிரந்தரப்படுத்தணும். நாங்க எல்லாம் எங்க போராடணுமோ அங்க போராடணும் தயாரா நிக்கிறோம். எங்களுக்காக நைட்டு பட்ட வேதனை எங்களுக்கு போதும். இந்த நேரத்துக்கு இவர் வந்தாருன்னா கூட ஒரு நைட் இருக்க மாட்டாரு. அவர் ஏசி ரூம்ல இருக்கிறதுக்கு நாங்க கொசு நாங்க ஓட்டு போட்டு வர வச்சு நாங்க கொசுல உக்காந்துக்கிறோம் ராத்திரி எல்லாம். இது என்ன கொடுமையா இது? பொம்பளைக்கு ரெண்டு பேர் மூணு பேர் விழுந்துட்டாங்க ராத்திரி. இருட்டுல ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து மாயக்காய்ச்சி விழுந்தா அனாதையா கிடந்ததுங்க. ஏன் அதுங்களுக்கு குடும்பம் இல்ல, புருஷன் இல்ல, புள்ளைங்க இல்ல, எதுக்கு வந்து கிடக்குதுங்க இங்க? ஏன் வர எங்களுக்கு வேலை வேணும்ன்றதுனால தானே வந்து இங்க இருக்கிறோம். இந்த மாதிரி பண்றாங்களா நியாயமா சொல்லுங்க?
உங்க பேருமா?
என் பேர் குட்டிமா.
ஓகே.